அமரர் கல்கியின் சிவகாமியின் சபதம் பாகம் நான்கு நாற்பத்தொன்பதாம் அத்தியாயம் பட்டணப் பிரவேசம் கமலி முன்தடவையைக் காட்டிலும் இந்த தடவை தங்கை சிவகாமியிடம் அதிக அன்பும் ஆதரவும் காட்டினாள் முன்தடவை அவள் கண்ணனுடைய அகால மரணத்தைப் பற்றி அப்போதுதான் கேள்விப்பட்டபடியால் அழுகையும் அலறலும் ஆத்திரமும் ஆங்காரமுமாயிருந்தாள் அடிக்கடி சிவகாமியை பார்த்து அடிப்பாதகி உன்னையும் கெடுத்துக்கொண்டு என்னையும் கெடுத்து விட்டாயே நீ முன்னமே செத்திருக்க கூடாதா என்று திட்டினாள் சிவகாமி பொறுமையாயிருந்ததுடன் தானும் அவளோடு சேர்ந்து அழுது தன்னைத்தானே நொந்து கொண்டும் திட்டிக் கொண்டும் கமலிக்கு ஒருவாறு ஆறுதல் அளித்தாள் இந்த முறை கமலி சிறிது ஆறுதலும் அமைதியும் அடைந்திருந்தாள் வாதாபியில் சிவகாமியின் வாழ்க்கையைப் பற்றி விவரமாக சொல்லும்படி வற்புறுத்தினாள் கண்ணன் மரணமடைந்த வரலாற்றை பற்றியும் விவரமாக கேட்டு தெரிந்து கொண்டாள் கண்ணனுடைய உயர்ந்த குணங்களைப் பற்றியும் கமலியிடம் அவன் கொண்டிருந்த அளவில்லாத காதலை பற்றியும் மூச்சு விடாமல் அந்த தோழிகள் பேசிக் கொண்டிருந்தார்கள் ஒரு சமயம் வெளியிலே போயிருந்த சின்னக்கண்ணன் அம்மா அம்மா என்று கூவிக்கண்டே உள்ளே ஓடி வந்தான் கமளி அவனை வாரி அணைத்துக் கொண்டு தங்காய் இனிமேல் உனக்கும் எனக்கும் இந்த பிள்ளைதான் கதி இவன் வளர்ந்து பெரியவனாகித்தான் நம் இருவரையும் காப்பாற்ற வேண்டும் என்றாள் அதைக் கேட்டதும் சிவகாமிக்கு சுரீர் என்றது கமலியக்கா ஏன் இப்படி சொல்கிறாள் அவள் கணவனை இழந்த காரணத்தினால் தானும் அவளைப் போலவே ஆகிவிட வேண்டுமா மாமல்லரையும் அவருடைய இன்பக் காதலையும் தான் வெறுத்துவிட வேண்டுமா இவ்விதம் சிவகாமி எண்ணமிட்டுக் கொண்டிருந்த வீதியில் வாத்திய முழக்கங்களும் ஜெய கோஷங்களும் ஜனங்களின் கோலாகலத்வணிகளும் கலந்த ஆரவாரம் கேட்டது ஏற்கனவே ஆயனர் மூலமாக சக்கரவர்த்தியின் பட்டணப் பிரவேச ஊர்வலத்தைப் பற்றி சிவகாமி தெரிந்து கொண்டிருந்தாள் அதை பார்க்க என்று அவளுக்கு மிக்க அவலாயிருந்தது அக்கா நாமும் பழகனி அருகில் போய் ஊர்வலத்தை பார்க்கலாம் என்றாள் உனக்கும் எனக்கும் பட்டணப் பிரவேசமும் ஊர்வலமும் என்ன வேண்டி கிடக்கிறது பேசாமல் இரு என்றாள் கமலி கண்ணனை இழந்ததனால் மனம் கசந்து போய் கமலி அப்படி பேசுகிறாள் என்று சிவகாமி நினைத்தாள் என்ன அப்படி சொல்கிறாயக்கா சக்கரவர்த்தி என்னுடைய சபதத்தை நிறைவேற்றுவதற்காக எத்தனை பாடுபட்டார் அவருடைய விஜயோற்சவத்தை நகரத்து மக்கள் எல்லாம் கொண்டாடும் போது நாம் மட்டும் கமலி குறுக்கிட்டு நீயும் மாச்சு உன் சபதமும் ஆச்சு உன் சக்கரவர்த்தியும் ஆச்சு ஹடி பைத்தியமே உனக்கு மானம் ரோஷம் ஒன்றுமில்லையா வாதாபியிலேயே எல்லாவற்றையும் பறிகொடுத்து விட்டு வந்தாயா என்றாள் கமலி இப்படி பேசியது சிவகாமிக்கு சிறிதும் விளங்காமல் மேலும் மனக்குழப்பத்தை அதிகமாக்கிற்று கமலி மேலும் ஹடி தங்காய் நீயும் மாமல்லரும் கல்யாணம் செய்து கொண்டு தங்க ரதத்தில் நவரத்தன குடையின் கீழ் உட்கார்ந்து ஊர்வலம் வர உன் அண்ணன் ரதம் ஓட்டும் காட்சியை கண்ணால் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேனே அது நிராசையாகி போய்விட்டதே என்று கண்ணில் நீர் ததும்ப கூறிய போது அவள் கண்ணன் மரணத்தை எண்ணித்தான் இப்படி மனங்கசந்து பேசுகிறாள் என்று சிவகாமி மௌனமாயிருந்தாள் சற்று நேரத்திற்கெல்லாம் ஊர்வலம் அருகிலே வந்து விட்டதாக தோன்றியதும் சிவகாமி தனது ஆவலை அடக்க முடியாதவளாய் எழுந்து பழகனியை நோக்கிச் சென்றாள் கமலியும் அவளை தொடர்ந்து போனாள் வீதி வழியே வந்த சக்கரவர்த்தியின் பட்டண பிரவேச ஊர்வலம் கண்கொள்ளா காட்சியாயிருந்தது ஊர்வலத்தின் முன்னணியில் ஜெய முதுகில் சுமந்து சென்ற பிரம்மாண்டமான ரிஷபங்களும் அலங்கார யானைகளும் குதிரைகளும் ஒட்டகங்களும் அவற்றின் பின்னால் பல வகை வாத்திய கோஷ்டிகளும் கொடிகளும் விருதுகளை தாங்கிய வீரர்களும் போவதற்கு ஒரு நாளிகைக்கு மேலாயிற்று பிறகு அரபு நாட்டிலே இருந்து வந்த அழகிய வெண்புறவிகள் பூட்டிய சக்கரவர்த்தியின் தங்க ரதம் காணப்பட்டதும் வீதியின் இருபுறத்து மாளிகை மாடங்களிலிருந்து குடிமக்கள் புஷ்ப பொழிந்தார்கள் மங்களகரமான மஞ்சள் அரிசியும் நெல்லும் பொறியும் தூவினார்கள் இனிய மனம் பொருந்திய சந்தன குழம்பை வாரி தெளித்தார்கள் வாதாபி கொண்ட மாமல்ல சக்கரவர்த்தி வாழ்க வீராதி வீரர் நரசிம்ம பல்லவேந்திரர் வாழ்க என்பன போன்ற எத்தனையோ விதவிதமான ஜெயக்கோஷங்கள் வானத்தை எட்டும்படி பதினாயிரம் குரல்களிலே எழுந்தன சக்கரவர்த்தியின் ரதம் அருகில் வந்துவிட்டது என்று அறிந்ததும் சிவகாமியின் இருதயம் வேகமாக அடித்துக்கொள்ள ஆரம்பித்தது தங்க ரதத்திலே பூட்டிய அழகிய வெண்புறவிகளையே சற்று நேரம் அவள் பார்த்து கொண்டிருந்தாள் பிறகு மிக்க பிரயத்தனத்துடன் கண்களை திருப்பி அந்த தங்க ரதத்திலே அமர்ந்திருந்த ரத்தின சிம்மாசனத்தை நோக்கினாள் ஆகா இது என்ன சக்கரவர்த்திக்கு அருகிலே அவருடன் சரியாசனத்திலே வீற்றிருக்கும் அந்த பின்னரசியார் சிவகாமியின் தலை சுழன்றது பலகனி வழியாக வீதியிலே தெரிந்த வீடுகள் எல்லாம் சுழன்றன தங்க ரதம் சுழன்றது அதற்கு முன்னும் பின்னும் வந்த யானை குதிரை பரிவாரங்கள் எல்லாம் சுழன்றன கூட்டமாக வந்த ஜனங்களும் சுழன்றார்கள் சிவகாமி சுவரை கையினால் கெட்டியாக பிடித்து கொண்டு மறுபடியும் நன்றாக பார்த்தாள் உண்மைதான் அவளுடைய கண் அவளை ஏமாற்றவில்லை மாமல்லருக்கு பக்கத்திலே ஒரு பெண்ணரிசிதான் உட்கார்ந்திருக்கிறாள் ஆஹா எத்தகைய அழகி அவள் முகத்திலேதான் என்ன கலை ரதியோ இந்திராணியோ அல்லது மகாலட்சுமியேதானோ என்றல்லவா தோன்றுகிறது அவள் யார் அக்கா சக்கரவர்த்தியின் பக்கத்திலே உட்கார்ந்திருக்கிறவள் என்ற வார்த்தைகள் சிவகாமியின் இருந்து கம்மிய குரலில் வெளிவந்தன இது என்ன கேள்வி அவள்தான் பாண்டியகுமாரி மாமல்லரின் பட்ட மகிழ்ச்சி வேறு யார் அவர் பக்கத்திலே உட்காருவார்கள் என்றாள் கமலி அக்கா அவருக்கு கல்யாணமாகிவிட்டதா எப்போது என்ற சிவகாமியின் கேள்வியில் எல்லையில்லாத ஆச்சரியமும் ஆசாபங்கமும் மனக்குழப்பமும் கலந்து துணித்தன அடி பாவி உனக்கு தெரியாதா என்ன யாரும் சொல்லவில்லையா உனக்கு எல்லாம் தெரியும் என்றளவா நினைத்தேன் மாமல்லருக்கு கல்யாணமாகி வருஷம் ஒன்பது ஆயிற்றே அந்த சதிகார மகேந்திர பல்லவன் மகனுக்கு கல்யாணத்தை பண்ணிவிட்டுத்தானே கண்ணை மூடினான் என்றாள் கமலி அவரை ஏன் திட்டுகிறாய் கமலி நல்லதைத்தான் செய்தார் மகேந்திரர் இப்போதுதான் எனக்கு உண்மை தெரிகிறது என்னுடைய அறிவீனமும் தெரிகிறது என்று சிவகாமியின் உதடுகள் முணுமுணுத்தன என்னடி உளர்கிறாய் மகேந்திரர் நல்லதை செய்தாரா குடிக்கெடுக்க அஞ்சாத வஞ்சகராயிற்றே அவர் என்றாள் கமலி சிறிது நேரம் வரையில் சிவகாமி கண்ணை கொட்டாமல் ராஜ தம்பதிகளை பார்த்த வண்ணம் நின்றாள் தங்கரதம் மேலே சென்றது அடுத்தாற்போல் பட்டத்து யானை வந்தது அதன் மேல் அமர்ந்திருந்த குழந்தைகளை பார்த்து இவர்கள் யார் என்றாள் சிவகாமி வேறு யார் பல்லவ குலம் தழைக்க பிறந்த பாக்கியசாலிகள்தான் மாமல்லருக்கும் மாமல்லருக்கும் பாண்டியகுமாரிக்கும் பிறந்த குழந்தைகள் மகனுடைய பெயர் மகேந்திரன் மகளின் பெயர் குந்தவி இதெல்லாம் உனக்கு தெரியவே தெரியாதா சிவகாமி மேலே ஒன்றும் பேசவில்லை அவளுடைய உள்ளம் ஆகா அப்படியானால் பல்லவ குலத்தின் சந்ததியை பற்றி கவலை இல்லை என்று எண்ணியது அதே சமயத்தில் அவளுடைய இருதயத்தில் ஏதோ ஒரு நரம்பு படார் என்று அறுபட்டது பட்டத்து யானைக்கு பின்னால் இன்னொரு யானை வந்தது அதன் அம்பாரியில் புவன மகாதேவியும் மங்கையர்க்கரசியும் அமர்ந்திருந்தார்கள் ராஜமாதாவுக்கு அருகில் உள்ள பெண்ணை பார்த்தாயா சிவகாமி அவளுக்கு அடித்த குருட்டு யோகத்தை என்னவென்று சொல்லட்டும் பழைய சோழ குலத்தைச் சேர்ந்தவளாம் மங்கையர்க்கரசி என்று பெயராம் நெடுமாற பாண்டியனே இந்த அதிர்ஷ்டக்காரி மணந்து கொள்ளப் போகிறாளாம் இப்படியும் ராஜகுலத்திலே பிறந்தால் அந்த மாதிரி வேறேதான் என்று சொல்லி வந்த கமலி சிவகாமி அங்கிருந்து நகர்ந்து செல்வதை பார்த்து அடியே ஏன் போகிறாய் என்றாள் உண்மையில் கமலி கடைசியாக சொன்னது ஒன்றும் சிவகாமியின் காதில் விழவில்லை பட்டத்து யானை மீதிருந்த குழந்தைகளையே பார்த்து கொண்டிருந்து அந்த யானை நகர்ந்ததும் பழகனியின் பக்கத்தில் இருந்து புறப்பட்டுச் சென்றாள் வீட்டு முற்றத்தின் ஓரத்தில் உட்கார்ந்து வெகு நேரம் வரை சித்த பிரம்மை கொண்டவள் போல சிலையாக சமைந்திருந்தாள் ஊர்வலம் முழுதும் போன பிறகு கமலி அவளிடம் வந்து சேர்ந்தாள் அடிப்பெண்ணே ஏன் இப்படி உட்கார்ந்திருக்கிறாய் ஒரு குரல் அழுது தொலையேன் சக்கரவர்த்தியை காதலித்ததனால் என்ன அழுவதற்கு கூடவா உனக்கு பாத்தியதே இல்லாமல் போயிற்று என்று கேட்டாள் சிவகாமிக்கு எங்கிருந்தோ திடீர் என்று அழுகை வந்தது வறண்டிருந்த கண்களில் கண்ணீர் வெள்ளமாக பெருகத் தொடங்கிற்று கமலியின் மடியில் குப்புரக்கப்படுத்து கொண்டு விம்மி விம்மி அழுதாள் ஒரு நாழிகை நேரம் அழுத பிறகு விம்மல் நின்றது கண்ணீரும் மோய்ந்தது சிவகாமியின் இருதயத்தில் இருந்து ஒரு பெரிய பாரம் இறங்கி விட்டது போல தோன்றியது இதற்கு முன் அவள் என்றும் அறியாத அமைதியும் சாந்தமும் உள்ளத்திலே குடிகொண்டன கடைசி அத்தியாயம் தலைவந்தாள் அன்று மாலை ஆயனரிடம் சிவகாமி தனியாக வந்து அப்பா நான் கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும் என்று சொன்னீர்கள் அல்லவா அதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்யுங்கள் என்றாள் ஆயனருக்கு அகம் நிறைந்த மகிழ்ச்சியினால் மூச்சு நின்றுவிடும் போல் இருந்தது சிவகாமியை உற்று நோக்கி அவளுடைய முகமலர்ச்சியையும் பார்த்துவிட்டு அதற்கென்ன குழந்தாய் கூடிய விரைவில் உனக்கு தக்க நாயகனை தீர்மானித்து மனம் செய்து வைக்கிறேன் என்றார் அப்பா எனக்கு நாயகனை தேர்ந்தெடுக்கும் சிரமத்தை தங்களுக்கு நான் வைக்கவில்லை ஏகாம்பரநாதரையே என் பதியாக ஏற்றுக்கொண்டேன் என்றாள் சிவகாமி தன் அருமை மகளுக்கு சித்த பிரம்மை முற்றிவிட்டதோ என்று ஆயனர் ஐயம் அடைந்தார் இன்னும் சிறிது பேசி அவள் தெளிந்த அறிவுடன் இருக்கிறாள் என்பதை கண்டார் இது சித்த அல்ல பக்தியின் முதிர்ச்சிதான் என்று நிச்சயமடைந்தார் அச்சமயம் திருநாவுக்கரசர் பெருமான் அருகில் உள்ள ஒரு சிவஸ்தலத்திலேதான் இருக்கிறார் என்று அறிந்து அவரிடம் சென்று ஆயனர் யோசனை கேட்டார் வாகீசர் எல்லாவற்றையும் கேட்ட பின்னர் ஆயனரே என் விஷயத்தில் என் மனதில் தோன்றியது உண்மையாய் போய்விட்டது மானிட பெண் யாரும் அடைந்திருக்க முடியாத துன்பங்களை அவள் அடைந்துவிட்டாள் இனி அவளுக்கு அத்தனை துன்பங்களுக்கும் இணையான பேரின்பம் காத்திருக்கிறது உம்முடைய குமாரிக்கு சிவகாமி என்று பெயரிட்டீர் அல்லவா அதற்கேற்ப அவள் சிவபெருமானிடமே காதல் கொண்டுவிட்டாள் அவளுடைய விருப்பத்துக்கு இடையூறு செய்யாமல் நிறைவேற்றி வையுங்கள் அதுதான் சிவகாமிக்கு நீர் செய்யக்கூடிய பேருதவி என்று அருளினார் திங்கள் மூன்று சென்ற பிறகு வாதாபி வெற்றியின் கோலாகல கொண்டாட்டங்கள் எல்லாம் ஒருவாறு முடிந்த பிறகு ஒரு நல்ல நாளில் ஏகாம்பரநாதரின் சந்நிதிக்கு ஆயனரும் சிவகாமியும் இன்னும் சிலரும் வந்து சேர்ந்தார்கள் கோயில் குருக்கள் சிவகாமிக்கு அர்ச்சனையும் தீபாராதனையும் செய்து தட்டிலே பிரசாதம் கொண்டு வந்து கொடுத்தார் அந்த தட்டில் பழம் புஷ்பம் விபூதி குங்குமம் ஆகிய பிரசாதங்களுடனே ஆயனரின் முன்னேற்பாடின்படி திருமணத்திற்குரிய திருமாங்கல்யமும் இருந்தது சிவகாமி அந்த திருமாங்கல்யத்தையும் புஷ்பஹாரத்தையும் பக்தியுடனே பெற்று தன் கழுத்திலே அணிந்து கொண்டாள் பின்னர் நடராஜனாகிய இறைவனுடைய சந்நிதியிலே நின்று சிவகாமி நடனமாடத் தொடங்கினாள் சிறிது நேரம் ஆனந்த பரவசமாக ஆடினாள் பிற்பாடு முன்னம் அவனுடைய நாமம் கேட்டாள் மூர்த்தி அவன் இருக்கும் வண்ணம் கேட்டாள் என்னும் திருநாவுக்கரசரின் திருப்பதிகத்தை பாடிக்கொண்டு அதற்கேற்ப அபிநயம் பிடித்தாள் சிவகாமி ஆடத் தொடங்கியதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சந்நிதியில் ஜனங்கள் சேரத் தொடங்கினார்கள் நடனத்தை பார்த்தவர்கள் அனைவரும் மெய்மறந்து பரவசமடைந்து பக்தி வெள்ளத்தில் மிதந்தார்கள் அச்சமயம் யாரும் எதிர்பாராவண்ணமாக மாமல்ல சக்கரவர்த்தியும் அவ்விடம் வந்து சேர்ந்தார் முன்னொரு தடவை இதே பாடலுக்கு அபிநயம் பிடித்துக் கொண்டிருந்த போது சிவகாமி மாமல்லரின் வரவை அறிந்து அவருடைய நினைவாகவே அபிநயம் செய்ததுண்டு இப்போது சிவகாமி மாமல்லர் வந்ததை கவனிக்கவே இல்லை அவளுடைய கண்களையும் கருத்தினையும் முழுவதும் ஏகாம்பரநாதரை கவர்ந்து கொண்டார் வேறு எதுவும் அவளுடைய கண்களுக்கு தெரியவில்லை வேறு யாருக்கும் அவளுடைய உள்ளத்தில் இடம் இருக்கவும் இல்லை மாமல்ல சக்கரவர்த்தி மற்ற எல்லோரையும் போல் சற்று நேரம் தாமும் மெய்மறந்து நின்று சிவகாமியின் அற்புத நடன அபிநயத்தை பார்த்து கொண்டிருந்தார் அவருடைய விசால நயனங்களிலே கண்ணீர் ததும்பி அருவி போல பெருகத் தொடங்கியது தாம் பல்லவ சக்கரவர்த்தி என்பதுவும் பக்கத்தில் உள்ளவர்கள் தம்மை கவனிப்பார்கள் என்பதுவும் அவருக்கு நினைவு வந்தன சப்தம் சிறிதும் ஏற்படாத வண்ணம் இறைவனுடைய சன்னிதானத்தில் இருந்து மாமல்லர் நழுவிச் சென்றார் அவர் ஏகாம்பரர் ஆலயத்தின் பிரதான கோபுர கோபுரவாசலை தாண்டிச் சென்று கொண்டிருந்தபோது தலைப்பட்டால் நங்கே தலைவன் தாளே என்னும் நாவுக்கரசர் பாடலின் கடைசி வரி சிவகாமியின் உணர்ச்சி நிறைந்த இனிய குரலில் கேட்டுக்கொண்டிருந்தது கல்கியின் சிவகாமியின் சபதம் முடிவு பெற்றது ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இந்த கதையில உங்களுக்கு எப்படியோ எனக்கு கடைசி சில அத்தியாயங்களை படிக்கும்போது கண்களில் கண்ணீர் பூத்ததை தவிர்க்க முடியல உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் மூலமா எனக்கு தெரிவிங்க இதுவரைக்கும் பாகம் ஒன்று இரண்டு மூன்று நான்குன்னு சிவகாமி சபதத்தில் என் கூட இணைந்து நின்ற அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த நன்றி அடுத்த கதையில மீண்டும் சந்திக்கலாம் அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மணிமொழி